கடந்த பதிவில் மரித்தோரின் ஆன்மா எங்கே செல்கிறது என்கிற கேள்விக்கு ரோமன் கத்தோலிக்க சகோதரர்களின் விளக்கம் என்ன என்பதை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாகவே இன்னும் சில கருத்துக்களை நாம் இங்கே பகிரவிருக்கிறோம். இந்த பதிவின் மைய கேள்வி இதுதான்: மரித்தோருக்கான ஜெபமும் மரித்தோரின் ஜெபமும் நமக்கு தேவையா? வேதத்தில் இல்லாத உத்தரிக்கை ஸ்தல உபதேசம் இதை ஏன் சீர்திருத்த கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை என்கிறதற்கான காரணத்தை நாம் இங்கே சொல்ல விரும்புகிறோம். முதலாவதாக, உத்தரிக்கை ஸ்தல உபதேசம் கிறிஸ்துவின் சிலுவை பாடுகள் விசுவாசியின் பாவ மன்னிப்புக்கு போதுமானது அல்ல என்கிறது போன்ற தோற்றத்தை தருகிறது. எபிரேயர் பத்து பதினான்கு சொல்லுகிறது, தாம் தூயவராக்கினவர்களை ஒரே பலியினால் என்றென்றைக்கும் நிறைவுள்ளவராக்கினார். அவர் என்றென்றைக்கும் நிறைவுள்ளவராக்கினார் என்றால் நமக்கு ஏன் உத்தரிக்கிஸ்தான உபதேசம் அது தேவையானது தானா? இரண்டாவதாக, ஒருவர் மரித்த பின்பு அவர் செய்த பாவங்கள் மன்னிப்பு பெறுகிறது என்பதற்காக வேதத்தில் சான்றுகள் இல்லை. ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்து ஆறு சொல்லுகிறது, அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீ செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார், நமக்கு நிறை வாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார், அவர் தம் காயங்களால் குணமடைகின்றோம். ஆடுகளைப் போல நாம் அனைவரும் வழி தவறி அலைந்தோம், நாம் எல்லோரும் நம் வழியே நடந்தோம், ஆண்டவரோ நம் அனைவரின் தீ செயல்களையும் அவர் மேல் சுமத்தினார். இந்த வசனத்தை நாம் வாசிக்கிற வேளையில கத்தோலிக்க மார்க்கம் இந்த இடத்தில் ஒரு பதிலை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஒன்று, இங்கே சொல்லி இருக்கிற வசனங்கள் கிறிஸ்துவின் மீட்பு செயல் போதுமானதாக இல்லை என்று சொல்ல வேண்டும். இல்லை என்றால், ஆம், இந்த வசனத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்கிற நிலை இருக்குமானால் உத்தரிக்கை ஸ்தலம் தேவையற்றது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். மூன்றாவதாக, உத்தரிக்கின்ற ஸ்தலத்திற்கு செல்பவர்கள் விசுவாசிகள் என்றால் அவர்கள் கிறிஸ்துவுக்குள் வாழ்பவர்கள் தானே. ரோமர் எட்டு ஒன்று என்ன சொல்கிறது? ஆகவே கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்போர்க்கு இனி தண்டனை தீர்ப்பே கிடையாது. ஏன்? கிறிஸ்து நமக்கான தண்டனை தீர்ப்பை சிலுவையில் நிறைவேற்றிவிட்டார். அது மட்டுமல்ல, இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு பின்பு உத்தரிக்கின்ற ஸ்தலம் இராது என்று கத்தோலிக்கம் போதிக்கிறது. எனவே கிறிஸ்து வரும்போது உயிரோடு இருக்கிறவர்களுக்கு அது தேவைப்படாது. கத்தோலிக்க நம்பிக்கையின்படி மரித்தோரின் பாவ சுத்திகரிப்பை உயிரோடு இருக்கிறவர்களுடைய தவ செயலால் நடப்பிக்க முடியும் என்றால் ஏன் இயேசுவின் தவ செயல் போதாதா என்கிற கேள்வி எழும்பவில்லையா? உத்தரிக்கின்ற ஸ்தல உபதேசம் மரியாளின் அமலோற்பவ போதனைக்கும் எதிரானது என்றுதான் கருத வேண்டியுள்ளது. மரியாள் கருவிலேயே முழுமையான பரிசுத்தத்தை பெற்று ஜென்ம பாவத்தால் பாதிக்கப்பட முடியாமல் இருக்க கூடுமானால் விசுவாசியால் ஏன் மரணத்தின் போது சுத்திகரிப்பின் முழுமையை பெற இயலாது? ஐந்து, உத்தரிக்கு ஸ்தல உபதேசம் வேதம் முன் அறிவிக்காத மரித்தோருக்கான ஜெபத்தை ஊக்கப்படுத்துகின்றது. உத்தரிக்கை ஸ்தலத்தில் உள்ள மரித்தோருக்காக உயிருள்ள விசுவாசிகள் பரிந்து பேசுகிற ஜெபத்தின் வழியாக பாவ மன்னிப்பு சீட்டு, தானம் செய்தல், பக்தி செயல்கள் செய்தல் மற்றும் திருப்பலி நடத்துவதன் வழியாக உதவி செய்யலாம் என்று கத்தோலிக்கம் போதிக்கிறது. இதற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய வேத ஆதாரம் ரெண்டு மக்கபேயு பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து. சீர்திருத்த கிறிஸ்தவர்கள் இதை ஒரு சரியான உதாரணம் என்று நம்புவதில்லை. ஏனெனில் அந்த புத்தகம் யூதர்கள் ஏற்றுக்கொண்ட புத்தகங்களில் வழியாக வரவில்லை. இந்த புத்தகங்களை ஜெரோமும் ஏற்றுக்கொள்ளவில்லை. லூத்தருக்கு எதிர்வினையாற்றவே கவுன்சில் ஆஃப் ட்ரெண்ட் அதை வேத புத்தகங்களின் பகுதியாக ஏற்றுக்கொண்டது. இவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு வசனம் ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பதினெட்டு, ஒனேசிப்போருக்கான ஜெபத்தில் ஒனேசிப்போர் மரித்து விட்டதாக இவர்கள் யூகம் பண்ணுகிறார்கள். அவர் உயிரோடு தான் இருந்தார். உயிருள்ள நபருக்காக ஜெபிப்பது ஏற்புடையது. மரித்தவர்களுக்காக ஜெபம் செய்வது வீண் வேலை, அது பிரயோஜனமற்றது. ஒருவர் மரிக்கிறார் என்றால் பூமியில் இருக்கும் உயிர் உள்ளவர்களிடத்திலிருந்து அவர் பிரிந்து விடுகிறார். மரித்தோர் இந்த உலகத்தை விட்டு கடந்து போகிறார். அவர்களுடன் நாம் இணைக்கப்படும் வேலை ஒன்றை தேவன் வைத்திருக்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினேழு அதைத்தான் பேசுகிறது. இந்த நம்பிக்கையால் நாம் ஒருவரை ஒருவர் தேற்றுவோம் என்றே பவுல் சொல்லுகிறாரே தவிர அவர்களுக்காக நாம் ஜெபித்து உதவ வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத்தரவில்லை. ஆறாவதாக, இதை போலவே மரித்த பரிசுத்தவான்களிடம் நமக்காக வேண்ட கேட்பதும் வேதத்திற்கு புறம்பானதுதான். லூக்கா சுவிசேஷம் பதினைந்து பத்து, மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் தேவதூதருக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிருக்கிறது என்ற இயேசுவின் வார்த்தையை சொல்லி பரலோகில் இருக்கும் பரிசுத்தவான்களுக்கு பூமியில் நடக்கிறவைகள் வெளிப்படுத்தப்படுகின்றது.
எனவே நாம் அவர்களுக்கு வேண்டுவதும் அவர்களுக்கு தெரியும் என்று கத்தோலிக்கர்கள் வாதிடுகின்றனர். ஆனால் வேதத்தில் எங்குமே நாம் மரித்து போன மனிதர்களிடம் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று வாசிக்க முடிகிறதில்லை. மாறாக மரணம் வழியாக விசுவாசி பூமியிலிருந்து பிரிந்து கிறிஸ்துவிடம் சேர்ந்து விடுகிறார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஏழாவதாக, இது போன்ற ஜெபம் தாவீதின் முன்மாதிரிக்கு எதிரானது. தன் குழந்தை மரண தருவாயில் இருக்கும்போது ஜெபித்தவர் குழந்தை இறந்தவுடன் தன் உபவாசத்தையும் ஜெபத்தையும் நிறுத்திவிட்டார். இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த வேலைக்காரர் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன விளக்கத்தை பாருங்கள். குழந்தை உயிரோடு இருந்த போது ஒருவேளை ஆண்டவர் இறங்குவார், அவனும் பிழைப்பான் என்று நினைத்து நான் உண்ணா நோன்பிருந்து அழுதேன். இப்போது அவன் இறந்து விட்டான். இனி நான் ஏன் உண்ணா நோன்பு இருக்க வேண்டும்? என்னால் அவனை திருப்பி கொண்டு வர முடியுமோ? நான் தான் அவனிடம் செல்ல முடியுமோ ஒழிய அவன் என்னிடம் திரும்பி வரமாட்டான் என்று கூறினான். எட்டாவதாக, மரித்தோருக்கான விண்ணப்பம் பண்ணுவது கிறிஸ்துவின் உதாரணத்திற்கே புறம்பானது. இயேசு கிறிஸ்துவின் நெருங்கிய நண்பன் லாசரு மரித்தபோது இயேசு அவருக்காக பிரார்த்தனை செய்யவில்லை, மாறாக அவரை உயிரோடு எழுப்பினார். அவர் பிரார்த்தனை செய்ததோ உயிரோடு இருந்து தன்னை சுற்றி இருந்த மனிதர்களுக்காகத்தான் பிரார்த்தனை செய்தார். யோவான் பதினொன்று நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, தந்தையே, நீர் என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். நீர் எப்போதும் என் வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறீர் என்பது எனக்கு தெரியும். எனினும் நீரே என்னை அனுப்பினீர் என்று சூழ்ந்து நிற்கும் இக்கூட்டம் நம்பும் பொருட்டு இப்படி சொன்னேன் என்று கூறினார். இந்த பகுதியில இயேசு மரித்தவனுக்காக அழுததாக சொல்லி இருக்கிறது, உயிரோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபித்ததாக சொல்லி இருக்கிறது. மரித்தோருக்கான ஜெபம் என்பது மனிதரால் உருவாக்கப்பட்ட பாரம்பரிய மரபு மட்டுமே, வேதத்தின் சான்று அல்ல. ஒன்பதாவதாக, பாவத்திலிருந்து விடுபடும்படி மரித்தோருக்காக ஜெபம் செய்ய வேண்டும் என்கிற முழு சிந்தனையும் கிறிஸ்துவை அவமானப்படுத்துவதற்கு சமம் என்றே நாம் கருத வேண்டியிருக்கிறது. ஏனெனில் கிறிஸ்து தமது சாவு வழியாக நம் பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் நம் பாவம் போக்கும் பரிகார பலி மட்டுமல்ல, அவரே நமக்காக பரிந்து பேசுகிறவரும் கூட. மரித்தோரின் பரிந்துரை நமக்கும் நம் பரிந்துரை மரித்தோருக்கும் தேவையில்லை. கடைசியாக, உத்தரிக்கின்ற ஸ்தல உபதேசம் வேதத்திலிருந்து வரவில்லை என்றால் அது எங்கே இருந்து வந்தது? கிறிஸ்தவ நம்பிக்கை அல்லாத புற மத நம்பிக்கையிலிருந்து வந்ததுதான் உத்தரிக்கின்ற ஸ்தல உபதேசமும். கிறிஸ்துவுக்கு முன்பு பிளேட்டோ என்கிற கிரேக்க ஞானி சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு இது போன்ற கருத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். அசுத்தமான ஆன்மா சாந்தி அடையாமல் கடந்த கால வாழ்வின் தீமைக்கான தண்டனையை அனுபவிக்கும் வரை சுற்றித் திரிய வேண்டியிருக்கும் என்பது போன்ற கருத்தை அவர் பகிர்ந்துள்ளார். இவர் மாத்திரமல்ல, இன்னும் வேறு சில மார்க்கங்களிலும் இது போன்ற நம்பிக்கை இருக்கிறது. இது கிறிஸ்தவ நம்பிக்கை அல்ல. God bless you.